என்னோட மகன் தான் viyaskanth. அவர் இந்த உலகக்கிண்ண டி டுவெண்ட்டியில் வருவதால் ரொம்ப சந்தோஷம். சின்ன வயசுலேருந்து ஆர்வம் இருந்தது. அந்த நான் ஆரம்பிச்சது தான். ஆரம்பித்து இன்றைக்கு இது வரைக்கும் வந்திருக்காங்க. அவரை அவரை பற்றி என்ன சொல்கிறது, அவரை தன்னம்பிக்கை ஒன்று தான் நான் சொல்ல முடியும். சென்ட்ரல் காலேஜ் ஸ்கூலில் படிக்கக்குள்ள முன்னாடி நாங்கள் படிக்க படிக்கணும் தான் அடிக்கிற ஒரு ஒரு பெற்றோர் தான் நிறைய அவர் படிப்பை விட்டுட்டு கொஞ்சம் கிரிக்கெட் பார்க்க பார்க்க போட்டு போக படிக்கிட்டு அவர் மச்சி பார்க்க விடுறத போவார். தெரிய வந்து தான் இப்போ பார்த்தா இதில் ஆர்வம் இருக்குன்னா கூட தான் இல்லை படிக்கத்தான் போகணும்னு தயாரிச்சா தான் வந்து தனக்கு படித்து கொண்டு தான் விளையாட போகணும்னு சொன்னால் தான் விளையாடப்பட்டது. படிக்கிறேன் கட்டிக்காரன் தான் அது தான் அதில் கொஞ்சம் வேலை பொருள் ஆசைப்பட்ட அவர் அதை ஆரம்பித்து விட்டது. ஓ இந்த உலகக்கிண கரெக்டாக அதை பார்த்ததில் நிறைய வீராக தான் போட்டிருக்கேன். அதில் ஒரு வருத்தம் உண்டு. மற்றபடி ஒரு சந்தோஷமாக இருக்குது. எப்படியாவது அப்படி ஓரளவுக்கு போய் வந்தால் அனுபவம் இருக்குன்னு நான் என்ற ஒரு மனத்தம்பிக்கை.
எனது மகன் ஃபஸ்ட்டு விளையாடும் போது நான் அவருக்கு ச அவருக்கு ஆதரவு ஒன்றும் கொடுக்கல. பிறகு அவற்றை அவருக்கு இதுதான் நல்ல முடிவு. அவர் அதை முடிவெடுத்தப்ப நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணேன். எனது மகன் இதில் விளையாடுறது எனக்கு மட்டுமன்று இல்லை, எல்லா தமிழர்கள் எல்லாருக்கும் சந்தோஷமான விஷயம். இதை நான் சந்தோஷமாக சந்தோஷமாக தான் உணர்றேன். இன்னும் அவர் மென்மேலும் வளர வேணும் என்ற ஆசை. அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரிய சவால்களை எதிர்கொண்டார். எல்லா எல்லா விஷயத்துலேயும் மொழி பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனை, நிறைய நிறைய பிரச்சனை இருந்திருக்கு. அவருக்கு சொல்ல மாட்டார் ஒன்றும், தனக்குள்ளே எல்லாம் போட்டு வச்சுட்டார். ஏனென்றால் நினைக்கிறது நாங்கள் மறைச்சிருவோம் அப்படி அந்த அந்த பிரச்சனையாக இருக்கும். இல்லாட்டி என்ன சொல்லுவாங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் தானே சமாளிச்சு கொள்வார். இந்த மாதிரி தேசிய அணியில இடம் பிடிச்சி விளையாடணும்னு எங்களோட ஆசை. மற்ற இது இப்போ தெரிவு செய்யப்பட்டு உள்ளே போயிருக்கிறார். விளையாடினா தான் சந்தோஷம். இவருக்கு வேறு திறமைகள் இருக்குது. ஓட்டம் செய்வார், அத்லெட்டிக்ஸ் செய்வார், அது ஃபுட்பால், செஸ் விளையாட்டு, கேரம் எல்லாம் செய்வார். அதில் ஒன்றும் போக இல்லை. என்னென்னு சொன்னால் கிரிக்கெட்லேயே தான் விளையாடி ஒன்று ஒன்றிய ஒன்றிய முயற்சி செய்வோம் செய்வோம். அதனால தான் கிரிக்கெட்டே தான் மூச்சானு இந்த முயற்சிக்கு வந்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன்.
அவர் சின்ன வயசுல விளையாடுக்கிறதுக்கா தெரியும். அப்போ அந்த விளையாடுக்கிறதுக்கா மேனேஜர் கோச்செல்லாம் சொல்லி நல்லா விளையாடுறாங்க. அந்த தேர்ட்டின் உள்ள கோச் வந்து வினோத்குமார், அவர் நல்லா அவர் தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சின்ன வயசுல. விடாமல் இருக்க வீட்டு வந்து திரும்ப போவார். நான் அது போய் நல்லா விளையாட வேற விக்கெட் இருக்குன்னு சொல்லி அது வந்து அண்டர் ஃபிஃப்டீன் அண்டர் ஃபிஃப்டீன் வரைக்கும் சுரேஷ்குமார் சுரேஷ்மோகன் சார் அவர் கொஞ்சம் போக்கும் முதல்ல எங்களுக்கு என்ன இந்த யாழ்ப்பாணத்துக்கே போயிரும் படிப்பு தானே முக்கியம் என்று நான் கொஞ்சம் கோயில் வரைக்கும் அதை கொண்டு போவோம். கோயில் கோயில் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே இல்லை. நான் அப்புறம் அழுவார் விளையாட்டி விளையாட்டி அழுவார். அதனால் தான் சொல்லுவார், நான் படித்து கொண்டு பார்க்குறோன்னு சொல்ல இல்லை இந்த ரெண்டு மூணு நாள் விட இல்லை. ஒரு அழுதண்டே இருந்தால் நாங்கள் அதை தானே பிடிக்கும். நாங்கள் கொஞ்சம் மறைச்சி விட்டோம்னா படிப்பும் இல்லாமல் போயிடும், இல்லாமல் போயிடும். அதான் சரி போய் போய் ப்ராக்டிஸ் போய் போய் படிக்க போல போய் கோயில் மட்டும் அடியும் வாங்கினார். இப்போ வந்து இங்கேருந்து போகிறதுக்கான அந்த அண்டர் நைன்டீனில் வந்து பல்கு விளையாடி இருக்கிறார் இந்தியாவோட பிரீமியர். அடுத்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பித்த யப்னா ஷாலினி அவர் தான். யப்னா ஷாலினி அவர் தான் பங்கு வேண்டாம். அவர் தான் உலகத்துக்கு அவருக்கு அனோட்டன் நான் பேர் அனோட்டன் அவர் லண்டனில் இருக்கிறார். அவர் ஒரு முறை தான் வந்து மாண்ட விளையாட்டு பார்த்தேன். என்ன ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிக் மேட்சில் அந்த மாதிரி சென்சர் ரோல் பாய் அவர் ஒரு முறை அந்த மானை வந்து பார்த்தார். பார்த்துட்டு அவருக்கு பிடிச்சி போச்சு போடாது திறமை இருக்கால் கொண்டு போகணும். போராடி ஹைப்பேரான் எடுத்துகிட்டு கேட்டவர் அவங்க எப்படின்னா சாலியன் இருக்கு அப்புறம் நீ இந்த மாதிரி வாரி அது ஓகே. இந்த எல்லாம் மீட்டிங் கூப்பிட்டு நாங்கள் அந்த அப்பயும் ரிசர்வாக தான் இருக்குன்னு சொன்னு வரோம். ரிசர்வாக ரெண்டு வருஷம் இருந்து எல்லாரும் வேறு போய்க்கே சொல்லுவார், என்ன உங்களுக்கு அந்த நைன்டி நான் ரிசர்வாக தான் எடுத்துருக்கு. அப்போ நாங்கள் என்ன வந்து ரிசர்வாக விளையாடலாம் ட்ரை பண்ணலாமாப்பா, ட்ரை பண்ணி இப்படி விளையாட ட்ரை பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி ட்ரை பண்ணி விளையாடி காட்டுன்னு வரேன். அந்த அது அதான் நல்லா போட்டி அவர்கிட்ட. அதுக்கு பிறகு லங்கா பிரீமியர் லீக்கில் அந்த மூன்று நாலு முறை விளையாடிட்டேன். அதுக்கு பிறகு இங்கே பங்களாதேஷ் பிரீமியர் லீக்கில் விளையாடினேன். அதுக்கு பிறகு துபாய் பிரீமியர் இதில் விளையாடினார் பிரீமியர் லீக்கில், மும்பைக்கு விளையாடினார். அதுக்கு பிறகு இந்தியா ராஜஸ்தான் ராயலுக்கு மேலே நெட் பாலுக்கு போனார். அதுக்கு பிறகு இப்போ சன்ரைஸில் எடுத்தது சன்ரைஸில் எடுத்ததில் ஒரு நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சியான சந்தோஷம். என்ன அதுதான் எதிர்பார்க்கலாம் அப்படி கிடைக்குமெண்டு கிடைச்சதுலேயும் ஓகே. அப்பயும் சொன்னார் ரிசர்வாக தான் எடுத்தது. விளையாடி விளையாடுவோம் எப்படியும் ட்ரை பண்ணி விளையாடுவேன்னா ஒரு மேட்ச் விளையாடிட்டேன். இனி அடுத்தடுத்த மேட்சை அவரை பொறுத்து என்ன நடக்குது பார்ப்போம்.
பிள்ளைகளுக்கு என்ன திறமை அவைகளுக்கு அவை பேரண்ட்ஸு பார்த்தா விளங்கும் தானே. என்ன பிள்ளைக்கு தான் விரும்புதோ அதை அதில் அவைக்கு ஆர்வம் எந்த இதில் ஆர்வம் காட்டினமோ அதுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் நான் ஒரு கிரிக்கெட் விளையாடும் போது சப்போர்ட் பண்ணாத சப்போர்ட் பண்ணாமல் இருந்த தப்பை யாரும் செய்யாமல் அவைக்கு என்ன திறமை இருக்குதோ அதுக்காண்டி படிப்பு தான் முக்கியம். படிப்பு தேவையில்லை நான் சொல்லல. அவங்களுக்கு படிக்க வச்சுக்கொண்டு அவங்களுக்கு இதுக்கு திறமைக்கு அவங்க இதுதான் விரும்புகிறாங்கன்னா அந்த இதில் விட்டு கொஞ்சம் நாங்கள் உதவி செய்யணும்னு நான் சொல்றேன்.